Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு ஃப்ரண்ட் பீஸ் எப்படி மார்க் பண்ணணுங்கிறதா சொல்ல போகிறேன். உங்களுக்கு அதை மார்க் பண்ணி எப்படி தைக்கணுங்கிறதையும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஏற்கனவே பேக் பார்ட் எப்படி கட் பண்ணி தைக்கணுங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த வீடியோவோட தம்ப்நெயில் வந்து ஸ்க்ரீனில் ப்ளே ஆகும், அதை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பேக் பார்ட்டில் வர எல்லா கொஸ்டினுக்குமான ஆன்சருமே அந்த வீடியோவில் இருக்கும். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லிக் கொடுக்குற டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த வீடியோவில் ஃப்ரண்ட் பார்ட் எப்படி கட் பண்ணுங்கிறத சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச பேக் பார்ட். இந்த பேக் பார்ட்லேருந்து தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மார்க் பண்ண போகிறோம். நான் ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு இந்த பேக் பீஸ் யூஸ் பண்ணி தான் ஃப்ரண்ட் பீஸ் வந்து மார்க் பண்ண போகிறேன். அதனால் நான் டாட் தச்சேன் இல்லைங்களா, பேக் டாட்டு டாட்டில் தையல் பிரித்து எடுத்துக்கிட்டேன் ரெண்டு பக்கமும். இப்போ எப்படி ஃப்ரண்ட் பீஸ் மார்க் பண்ணுங்கிறது பார்க்கலாம். நீங்கள் எந்த பேக் பீஸில் வந்து மார்க் பண்ணுறீங்களோ அதே பேக் பீஸில் தான் நீங்கள் ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணணும். அப்போ தான் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட் பீஸ் மார்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி துணியை டபுளாக மடித்து போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பேக் பீஸ் எந்த பக்கம் வெட்டுறோமோ அதுக்கு அந்த அந்த கர்வ் மாதிரி முடியும். அந்த இடத்துல வந்து நீங்கள் ஃப்ரண்ட் பீஸ் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பேக் பார்ட்டை இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பேக் பார்ட்டோட ஃபுல் அவுட்டுமே கீழே வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா நெக்கை ஃபுல்லாகவே நீங்கள் அந்த பேக் நெக்கிலேருந்து ஃப்ரண்ட் நெக்கை நம்ம கொண்டு வந்துடலாம். அதனால் பேக் நெக்கை ஃபஸ்ட்டு வந்து வரைஞ்சிக்கோங்க. இதனோட ரெடி அளவு வந்து அப்படியே இருக்கணும். அதிலேருந்து தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் மார்க் பண்ணணும். இந்த சைடு, அதே மாதிரி இந்த சைடு. இந்த சைடு எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஸ்லாண்டிங் லைனில் வந்திருக்கு இல்லைங்களா, இது மாதிரி சைடாக வந்தாலுமே நீங்கள் அதை ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கோங்க. ஏன்னா டாட்லாம் பிடிக்கும்போது நம்மளுக்கு இந்த இடம்லாம் துணி தேவைப்படும் இல்லைங்களா, அது வந்து மைனஸ் ஆகிடும். யாக் பட்டியோட ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு ஃப்ரண்ட் பீஸில் கரெக்டாக வரணும் அப்படின்னா இந்த கேப் வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸ்ட்ரெயிட்டாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது பேக் பீஸை எடுத்துடலாம். இந்த இடத்துல கைக்குழி வந்து வெட்டணுன்றது எப்படின்னு தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக நான் மறுபடியும் மார்க் பண்ணி காமிக்கிறேன். நம்ம பேக் சைடில் எல் ஷேப் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கும் இப்படி எல் ஷேப் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல் ஷேப் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த சென்டர் இருக்குது இல்லைங்களா, இதுலேருந்து இது வரைக்குமே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சதுக்கப்புறமா இந்த இடத்துல கர்வ் வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு அரை இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி டீட்டெயிலாக மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு போக போக பழகிடும். அப்புறம் நீங்கள் அப்படியே அந்த கர்வ்லேருந்து ஒரு ஆஃப் அன் இன்ச் வந்து மைனஸ் பண்ணி அப்படியே கர்வ் போட்டுக்கலாம். இந்த கர்வ் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னா இது வந்து ஷோல்டர் நம்ம தைக்கிறதுக்காக விட்டுருப்போம் இல்லைங்களா, தையலுக்கான அளவு, அதுக்கு கீழேருந்து சும்மா ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே இறக்குன மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி கர்வ் போட்டுக்கோங்க. இந்த கர்வ் வரும்போது இந்த அரை இன்ச்சை வந்து கிராஸ் பண்ணணும். அவ்வளோதான் இந்த கைக்குழியோட அளவு.
இப்படி தான் நீங்கள் கைக்குழி வந்து மார்க் பண்ணணும். இந்த ஃப்ரண்ட்லேயும் இந்த ஸ்லீவ்லேயும் எதனால் நம்ம கைக்குழி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஆம்ஹோல் ரவுண்டாண்ட அதிகமாக சுருக்கம் வராமல் இருக்கும். அப்போ சுருக்கமே வராதுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, சும்மா கொஞ்சம் சுருக்கம் வரணும். அப்போ தான் நம்ம கையை தூக்கி கீழே இறக்கும் போதும் சரி, நம்ம வேலை செய்யும் போதும் சரி, நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து அந்த இடத்துல அந்த தையல் பிரிஞ்சு போகாமல் இருக்கும், நம்மளுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் போடுறதுக்கு. ஆனால் இதெல்லாம் எடுக்காமல் நீங்கள் தச்சிங்க அப்படின்னா நிறைய சுருக்கம் வந்து அந்த இடத்துல கச்ச கச்சன்னு இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அவுட்ஃபிட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால தான் கைக்குழி வந்து நம்ம கட் பண்ணுறோம். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பேக் பீஸில் அந்த தையலுக்கான அளவெல்லாம் விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கரெக்டாக இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. எதனாலனா நம்ம ஃப்ரண்ட்டில் டாட் பிடிக்கும்போது நம்மளுக்கு இந்த அளவுகள் எல்லாம் ரெடி அளவாக இருந்தீங்கன்னா தான் மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களோட அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் எடுத்துட்டிங்கனாலும் ஃப்ரண்ட் பீஸுக்கு இந்த ஊக்குப்பட்டி இருக்குது இல்லைங்களா, அந்த பக்கம் தான் நீங்கள் மார்க் பண்ணணும். இந்த மாதிரி ரெடி அளவு எடுத்துக்கோங்க. அந்த ரெடி அளவை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அந்த ரெடி அளவுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து நீங்கள் எந்த பக்கம் ஆம்ஹோல் ரவுண்டு வரைஞ்சி விட்டுருக்கீங்களோ அந்த பக்கம் இப்படி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சைடெல்லாம் இப்படி எடுத்து விட்டுடணும். அப்புறம் தான் நீங்கள் இந்த நெக்கெல்லாம் சரி பண்ணணும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது தான் நீங்கள் ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ணுறது கரெக்டாக அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இதெல்லாம் எடுத்து விட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம நெக் ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கலாம். உங்கள் அளவு ப்ளவுஸில் எந்த நெக் இருக்கோ அதை அப்படியே வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெடி அளவாகவே வரைங்க. இது வந்து ரெடி அளவு. அப்புறம் இந்த கோடு வருது இல்லைங்களா, இந்த ரெடி அளவையும் வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துடலாம். இப்போது இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு, நம்ம வரைஞ்சிருக்கிறது ஃப்ரண்ட் நெக்கு. இப்போது அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்காக விடணும். அது வந்து எப்படி வரைகிறதுனா, இந்த நெக்கு என்ன டிசைனில் வந்திருக்கோ அதே டிசைனில் தான் நீங்கள் ஃப்ரண்ட் நெக் வந்து அரை இன்ச் விட்டு வரையணும். இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு, இங்கேயும் அரை இன்ச் வரணும். அதே மாதிரி இந்த பக்கமும் அரை இன்ச் வரணும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஊக் தைக்கிறது ஊக்குப்பட்டி தைக்கிறதுக்காக அரை இன்ச்சு வந்து அவங்க மடித்து தைச்சிட்டாங்க அப்படின்றப்போ நம்மளுக்கு அரை இன்ச்சு வந்து ஊக்குப்பட்டி தைக்கிறதுக்காக வேணும் இல்லைங்களா, அதனால் இங்கே அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த பேக் பீஸோட அளவே சேர்த்து எடுத்துக்கிற மாதிரி வரும். எனக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு உள்ள தள்ளியே வந்திருக்கு. இப்போ இந்த அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த அரை இன்ச் வந்து ஊக்குப்பட்டி அண்ட் ஐப்பட்டி தைக்கிறதுக்கு விட்டாலுமே இந்த ரெடி அளவில் இருந்தால் நம்ம ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணணும். இப்போது இந்த கொக்கி பட்டி பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ரெடி அளவில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஃப்ரண்ட் பார்ட்டும் இந்த யாக் பட்டியும் ஜாயின் பண்ண இடம் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே ஒரு அரை இன்ச் வந்து மார்க் பண்ணுங்கள். அதுக்கு கீழே மறுபடியும் ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணுங்கள். இந்த அரை இன்ச் எதுக்காக அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்காக அரை இன்ச்சும். அப்புறம் இன்னொரு அரை இன்ச் எதுக்குன்னா அந்த ஃப்ரண்ட் பார்ட்டோட யாக் பட்டியை ஜாயின் பண்ணும்போது அங்கே தையலுக்கான அளவு தேவைப்படும் இல்லைங்களா, அதுக்கு அரை இன்ச்சும். அது போல் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டாட் பிடிச்சிருக்காங்க இல்லைங்களா, இந்த இடத்துல இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த ப்ளவுஸோட சைடு நம்ம ஃப்ரண்ட் பார்ட்லேயே வந்து இங்கே தையலுக்கான அளவு வந்து விட்டுருப்போம், சரிங்களா? அதனால் இப்போ மறுபடியும் நம்ம தையலுக்கான அளவு விடாமல் இந்த இடத்துல மட்டும் ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ரெடி அளவில் நம்மளோட ப்ளவுஸோட ரெடி அளவு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஃப்ரண்ட் பார்ட்லேயும் யாக் பட்டியையும் ஜாயின் பண்ணுற இடம் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு ரெடி அளவுக்கு ஒரு மார்க்கும், அதுக்கு கீழே இங்கேயும் ஃப்ரண்ட் பார்ட்டோட யாக் பட்டி ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு தேவையான தையலுக்கான அளவு அரை இன்ச்சு அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மெயின் டாட்டில் வர மொதல் அளவை வந்து நம்ம மார்க் பண்ணலாம். அது எப்படி மார்க் பண்ணோம் அப்படின்னா, இந்த டாட் இருக்கு இல்லைங்களா, இது வந்து மெயின் டாட்டு. இங்கே ஜாயின் பண்ணதுக்கப்புறம் வெளியே வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே அளவிடுங்க. உங்கள் டேப் இப்படி வச்சு இந்த யாக் பட்டியும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அது வரைக்கும் என்ன அளவுன்னு சொல்லி பாருங்கள். ரெண்டரை இன்ச் இருக்குது எனக்கு. அந்த ரெண்டரை இன்ச்சை வந்து நான் இப்படி ஸ்லாண்டிங்காக மார்க் பண்ணுறேன். எதுக்காக ஸ்லாண்டிங்காக மார்க் பண்ணுறேன் அப்படின்னா நம்மளோட ஃப்ரண்ட்டு கிராஸ் லென்த் வந்து இந்த அளவை விட கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு ப்ளவுஸை பார்த்தாலே தெரியும் ஸ்லாண்டிங்காக தான் இருக்குது இல்லைங்களா, இங்கேருந்து இது வரைக்கும் ஸ்லாண்டிங்காக தான் இருக்குது. அதனால் நம்மளும் ஸ்லாண்டிங்காக தான் மார்க் பண்ணணும். அடுத்ததாக கிராஸோட லென்த்து பார்த்துக்கலாம். இது இப்படி எடுத்துட்டு இப்படி கொஞ்சம் இழுத்திங்கன்னா இது எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரியும். அந்த இந்த ஷேப் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த ஷோல்டரை பிடிச்சிக்கிட்டு இப்படி இழுத்திங்கன்னா சும்மா ஒரு ப்ரெஸ் தான் கொடுக்கணும். இந்த ஷோல்டரோட சென்டரில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி இழுத்திங்கன்னா இந்த அளவு வந்து உங்களுக்கு தெரியும். இதுதான் வந்து உங்கள் ஃப்ரண்ட்டு கிராஸ் லென்த்து. இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அளவு வந்து கரெக்டாக தான், இந்த இதுக்கு இடையே இருக்கிற அளவு வந்து கரெக்டானு சொல்லி நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இங்கே இருக்கு இல்லைங்களா துணி, இதை உள்ளே வந்து இப்படி எடுத்து விட்டுருங்க. ஸ்டிச் பண்ணதும் உங்களுக்கு கை வச்சு பார்த்தீங்கனாலே தெரியும். இது வரைக்கும் வந்து இது வரைக்கும் எனக்கு உள்ள கிளாத் வந்து இருக்குது, தச்சிருக்காங்க, இந்த இடத்துல இருக்குது. இப்போது இதை நீங்கள் டேப் வச்சு அளந்திங்கன்னா ஒரு இன்ச்சு வந்து உள்ளே மடிச்சு தச்சிருக்காங்க.
அந்த ஒரு இன்ச் வந்து இந்த மெயின் டாட் வந்து நம்மளுக்கு முக்கியமான புள்ளி, இதை நீங்கள் மாற்றக்கூடாது. இதுக்கப்புறம் இருக்கிறது ஒரு இன்ச்சு இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. உங்கள் ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு வந்து பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு ஒன் இன்ச் இருக்குது, அந்த ஒன் இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். அடுத்ததாக வந்து மூணாவது அளவு இங்கே வந்து ஒன் இன்ச் நம்ம மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த கோட்டுக்கும் இந்த சென்டர் கோட்டுக்கும் ஒரு கோடு போட்டுடலாம். அதே மாதிரி இந்த சென்டர்லேருந்து இதுக்கு ஒரு கோடு போட்டுடலாம். இப்போது இங்கேருந்து ஒன் இன்ச் வந்து இந்த பக்கம் பார்த்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது மூணு கோடுமே நம்மளுக்கு one inch one inch one inch கிடச்சிருச்சு. அடுத்து இந்த மெயின் டாட்டோட லென்த் எவ்வளோன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி இங்கே தச்சு முடிச்சிருக்காங்க இல்லைங்களா, இங்கேருந்து இங்கே தையலுக்கான அளவு வரைக்குமே சேர்த்து எடுக்கணும். நீங்கள் ரெண்டே முக்கால் இன்ச் இருக்குது, அந்த ரெண்டே முக்கால் இன்ச்சை நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஒன் இன்ச்சுக்கும் அந்த இன்னொரு ஒன் இன்ச்சுக்கும் சேர்த்தே கோடு போட்டுருங்க. அவ்வளோதான். அடுத்து வந்து இந்த ஊக்குப்பட்டி எண்டை வர டாட் வந்து என்ன அளவுன்னு சொல்லி மார்க் பண்ணிடலாம். இந்த ஊக்குப்பட்டி எண்டை வர டாட்டுக்கும் இந்த மெயின் டாட்டுக்கும் இடையே இருக்க தூரம் வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்துடலாம். ரெண்டே கால் இன்ச் இருக்குது. அந்த ரெண்டே கால் இன்ச்சை நம்ம இங்கே மார்க் பண்ணணும். அது எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னா, இங்கே ஏற்கனவே ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஊக்குப்பட்டி எங்கே ஜாயிண்ட் ஆகுதுன்னு. இந்த அளவு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்க்கணுன்னா இந்த ஊக்குப்பட்டி தச்சிருக்காங்க இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து இது போல் வச்சு பாருங்கள். ஒன்றே முக்கால் இன்ச் இருக்குது. அந்த ஒன்றே முக்கால் இன்ச் வந்து இங்கே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இந்த அளவு கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது வந்து இந்த ஆம்ஹோல் ரவுண்டாண்ட வர டாட் வந்து எப்படி மார்க் பண்ணுங்கிறத சொல்கிறேன். மெயின் டாட்டுக்கும் ஆம்ஹோல் டாட்டுக்கும் இடையே இருக்க அளவு வந்து எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டே கால் இன்ச் இருக்குது. அந்த ரெண்டே கால் இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கலாம். இது எந்த பக்கம் பார்த்து மார்க் பண்ணணும் அப்படின்றது தெரியல அப்படின்னா இந்த அளவு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுங்கள். எந்த அளவுனா இப்படி ரெடி அளவு ஷோல்டர் பிடிச்சிருக்காங்க இல்லைங்களா, அதை அப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அங்கேருந்து ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து எங்கே அந்த டாட் பிடிச்சிருக்காங்கன்றதை இந்த மாதிரி டேப் வச்சு பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அஞ்சரை இன்ச்சு. அந்த அஞ்சரை இன்ச்சை வந்து நீங்கள் இங்கே மார்க் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு.
இந்த இடத்துல வந்து அஞ்சரை இன்ச் வருது. அப்போது அந்த ரெண்டே கால் இன்ச்சு வந்து நம்ம எங்கே மார்க் பண்ணணும் அப்படின்னா இந்த அஞ்சரை இன்ச்சு வந்திருக்கு இல்லைங்களா, அந்த பக்கம் பார்த்து மார்க் பண்ணிக்கலாம். இது போல் இந்த டாட்டோட கேப் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நம்ம எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போது இதுக்கு வந்து ரெண்டே கால் இன்ச்சு இருக்குது இல்லைங்களா, இப்போது இதுலேருந்து இந்த அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அது எப்படி பார்க்கணுன்னா ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைச்சாங்க இல்லைங்களா, அந்த டாட்டுக்கும் ஆம்ஹோல் ரவுண்ட் அண்ட வர டாட்டுக்கும் இப்படி அளந்து பாருங்கள். இது ஊக்குப்பட்டி அண்ட வர டாட்டு, அது ஆம்ஹோல் ரவுண்ட் அண்ட வர டாட்டு. ரெண்டுத்தையும் இப்படி வச்சு அளந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் இன்ச்சு இருக்குது. அந்த ரெண்டே கால் இன்ச்சு இங்கே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பாருங்கள். கரெக்டாக இந்த இடத்துலேருந்து இது வரைக்குமே ரெண்டே கால் இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம மார்க் பண்ணதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு டாட்டையுமே நீங்கள் தனித்தனியாக அளந்து பாருங்கள். நீங்கள் இந்த மூணு டாட்டில் எந்த அந்த அளவுன்னு சொல்லி மாற்றி மாற்றி அளந்தீங்கனாலும் இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த கப் ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அளந்து பாருங்கள், தப்பு இல்லை. இப்போது இதுலேருந்து இதுக்கு ஒரு கோடு, இதுலேருந்து இதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து மார்க் பண்ணிட்டோம். இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டில் வெட்டும்போது அந்த கைக்குழியாண்டி சேர்த்து கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே வந்து இந்த ஊப்பட்டியை நைப்பட்டிக்கு அரை இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதோட சேர்த்து தான் கட் பண்ணணும். அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் வந்து இப்போது கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஒரு பக்கம் அளவு இருக்கிறதுனால நம்ம இந்த பக்கம் தச்சுருவோம். அதே மாதிரி இந்த பக்கமும் அளவு தெரியணுன்றதுக்காக அங்கங்கே குட்டி குட்டியாக கட் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த பக்கம் தெரியும். இப்போ ஊப்பட்டி ஐப்பட்டி அண்டை வர டாட் இப்படி பிடிச்சி இப்படி சின்னதாக we cut பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம்ஹோல் ரவுண்ட் அண்டை வர டாட்டு இப்படி பிடிச்சி இங்கே ஒரு we cut பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே இந்த மெயின் டாட் இருக்குது இல்லைங்களா, அதோட சென்டரில் ஃபஸ்ட்டு இப்படி we cut பண்ணிக்கோங்க. அப்புறம் மறுபடியும் இப்படி மடித்து இந்த ஒன் இன்ச்லேயும் ஒரு we cut பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதனோட வி வந்து இந்த பக்கம் தெரியும், நம்ம வந்து தைக்கலாம். இப்போது இந்த டாட் வந்து எப்படி தெரியணும் அப்படின்னா ஒரு சின்ன ஷார்ப்பான பொருளை வச்சு நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா போதும், அந்த பக்கம் இதனோட அளவு வந்து தெரியும். இப்போ இதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயும் கோடு போட்டுடலாம். ஃப்ரண்ட் பீஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸி தான் நம்ம மார்க் பண்ணுறது, சரிங்களா? நீங்கள் ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக அதை கவனித்து மார்க் பண்ணிங்கன்னா தான் அந்த கப் ஷேப் வந்து மாறாமல் அவங்கவுங்க உடம்புக்கு நல்லா ஃபிட்டாக இருக்கும்.
அவ்வளோதான். லைனிங்கில் ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து யாக் பட்டி வரும் இல்லைங்களா, அது எப்படி இப்போ மார்க் பண்ணி கட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். மீதி இருக்கிற கிளாத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ரெண்டு கிளாத்து, ரெண்டு பீஸுக்குமே தேவையானதை எடுத்துருக்கேன். இப்போது கீழே வந்து சமமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த பிசுறு எல்லாத்தையும் மார்க் பண்ணி கட் பண்ணி விட்டுடலாம். இந்த யாக் பட்டியில் கீழே இப்படி மடிச்சு தைப்போம் இல்லைங்களா, அதுக்கு தேவையான அளவு ஒரு அரை இன்ச் விட்டுக்கோங்க. அரை இன்ச்சு போதுமான அளவு. ஜாஸ்தி இருக்குது துணி யாக் பட்டி தைக்கிறதுக்கு அப்படின்னா நீங்கள் முக்கால் இன்ச் இல்லை ஒரு இன்ச்சு கூட வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு கோடு போட்டுடுறேன். இந்த மாதிரி கோடு போட்டதுக்கப்புறமா இப்போது யாக் பட்டியிலேயே நம்ம இந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் விட்டால் அந்த அரை இன்ச்சு வந்து விடணும். எதனாலனா நம்ம யாக் பட்டியும் சேர்த்து தானே நம்ம அதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு தைக்கிறதுக்கு வைப்போம். அதனால் இங்கேயும் ஒரு அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் கோடு போட்டுடலாம். இப்போது இதில் வச்சு தான் நம்ம யாக்பட்டி மார்க் பண்ண போகிறோம். யாக்பட்டியையும் இந்த கொக்கி வச்ச பக்கத்தில் தான் நம்ம மார்க் பண்ணணும். இந்த ரெடி அளவை கொண்டு போய் இந்த ரெடி அளவுக்கு மேலே வச்சுக்கோங்க. இது போல் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஊக்குப்பட்டியும் இந்த மாதிரி தான் வைக்கணும். அரை இன்ச்சு முன்னாடி விட்டுட்டு தான் வைக்கணும். இந்த ஃப்ரண்ட் பார்ட்டும் யாக்பட்டியும் ஜாயின் பண்ண இடம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து ரெடி அளவில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு அளவு வந்து எங்கே எடுக்கணும் அப்படின்னா இந்த இடம், அதாவது இந்த மெயின் டாட் பிடிச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நீங்கள் அதை எடுக்கணும். கரெக்டாக எடுத்துகிட்டு இங்கே கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி பண்ணிங்கன்னா இந்த தையல் வந்து உங்களுக்கு தெரியும். அதை இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்த மார்க்கிங் வந்து இந்த இடத்துல இதே போல் நேராக வச்சுட்டு இதே மாதிரி இந்த தையல்லையும் இப்படி கையை வச்சிங்கன்னா அந்த அளவும் தெரியும் உங்களுக்கு. அப்படியே உள்பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ப்ளவுஸ் எடுத்துடலாம். எடுத்துட்டு இதுக்கு மேலே ஃப்ரண்ட் பார்ட்டோட ஜாயின் பண்ணுறதுக்கு தேவையான அளவு அரை இன்ச்சு அதையும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற இந்த அரை இன்ச்சு அரை இன்ச்சு எல்லாமே கரெக்டாக அரை இன்ச்சு விட்டுக்கோங்க. அது அதுக்கு கம்மி விட்டீங்க அப்படின்னா தைக்கும்போது இல்லை கொஞ்ச நாள் போடுறதுக்கப்புறம் கூட பிஞ்சு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அரை இன்ச்சு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கோடு எல்லாத்தையும் அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். சைடில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு எப்படின்னா உங்கள் ப்ளவுஸில் ஒரு ஒன்றரை இன்ச்சு உள்ளே விட்டுருக்காங்க அப்படின்னா நீங்களும் அதே ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கலாம். ஒரு இன்ச்சு விட்டுருக்காங்கனாலும் ஒரு இன்ச்சு விட்டுக்கலாம் தாராளமாக. இதில் வந்து ரெடி அளவாக விடணுன்றதுலாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம பேக் பீஸோட இதை ஜாயின் பண்ணதுக்கப்புறமா மீதி இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் தோராயமாக இந்த அளவு மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த அளவு வந்து கரெக்டாக வச்சுருக்குமான்னு சொல்லிட்டு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வச்சு பார்த்துக்கோங்க. இப்படி இது வந்து தச்சு முடிச்சிருவோம். டாட் தைச்சதுக்கப்புறமா இப்படி வச்சு பாருங்கள். வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இது வந்து ஊக்குப்பட்டி தைக்கிறதுக்கு, இது வந்து இந்த மெயின் டாட்டுக்காக விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த அந்த இடம். இது வந்து சைடு. நீங்கள் இந்த அளவு கூட மார்க் பண்ணி இப்போவே கூட அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் வந்து மார்க் பண்ணிட்டோம். இதை வந்து மெயின் கிளாத்தில் எப்படி வச்சு கட் பண்ணுங்கிறது சொல்கிறேன். எனக்கு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு துணி பத்தலைன்றதுக்காக கொஞ்சம் புடவையிலேருந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இது போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் ஃப்ரண்ட் பார்ட் வந்து எங்கே கரெக்டாக இருக்கோ அங்கே வச்சு கட் பண்ணிக்கலாம். அது மாதிரி யாக்பட்டிக்கும் இருக்கிற இடத்துல வச்சு அதையும் கட் பண்ணிக்கலாம். லைனிங்கை விட ஒரு கால் இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு விட்டு நீங்கள் மெயின் கிளாத் வந்து கட் பண்ணிக்கோங்க. லைனிங்கோட பதிச்சதுக்கப்புறம் கூட மீதி இருக்கிற கிளாத்தை நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஃபோல்டு பண்ணியிருக்கிறதுனால இதை நான் ரெண்டாக கட் பண்ணி விடுறேன். அப்போ தான் எனக்கு ரெண்டு கிளாத்துக்குமே கிடைக்கும். அவ்வளோதான். இப்போது ரெண்டு பீஸுமே நம்ம கட் பண்ணிட்டோம். யாக் பட்டிக்கு நம்ம கட் பண்ணிட்டோம். மீதி இருக்க கிளாத்தில் ஊக் பட்டிக்கும் ஐ பட்டிக்கும் துணி கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த லென்த் வந்து நீங்கள் இந்த ஃப்ரண்ட் பார்ட்டையும் யாக் பட்டியையும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ லென்த்து தேவைப்படுதோ அந்த அளவுக்கு பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதனோட இந்த அளவை மட்டும் நான் சொல்கிறேன். ரெண்டரை இன்ச்சு இருந்தாலே போதும் ஊக்பட்டி அண்ட் ஐப்பட்டி ரெண்டுமே தைக்கிறதுக்கு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஃபோல்டிங் இருக்குது, அதனால் நான் கட் பண்ணி விட்டுறேன். அவ்வளோதான். ஊக்பட்டி ஐப்பட்டி ரெண்டுத்துக்குமே நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். இது எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன். இப்போ தச்சிடலாம். இந்த மாதிரி துணியோட ராங் சைடு திருப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தைங்க. லைனிங்கோடு வச்சு நல்லா துணியை மொதல் பதிச்சிருங்க. லைனிங்கோட பதிச்சிட்டோம். இப்போ இந்த பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து இந்த டாட் எல்லாம் பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு மெயின் டாட் பிடிங்க. அடுத்ததாக ஊப்பட்டி ஐப்பட்டி என்ன வர டாட்டு.
அடுத்து வந்து ஆம் ஹோல் ரவுண்ட் அண்ட் ஒரு டாட்டையும் பிடிச்சிருங்க. அவ்வளோதான், நம்ம மூணு டாட்டுமே பிடிச்சிட்டோம். பிடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு கப் ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். அடுத்ததாக வந்து யாக்பட்டி வந்து தைச்சிக்கலாம். இப்போ யாக்பட்டியை தைக்கும்போது கரெக்டாக நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா ஜாயின் பண்ணுங்கள். ரெண்டுத்தையுமே ஒரே சைடு ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தைக்கும்போது சரி வராது. இப்போ எப்படின்னா இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து சேம் ஆகிடும். ஒரே பக்கம் ஒரே ஃப்ரண்ட் பீஸில் மார்க் பண்ணுற மாதிரி ரெண்டுத்தையும் தைச்சிருவீங்க. அதனால் பார்த்து தைங்க. இந்த மாதிரி நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. லைனிங் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வச்சு நம்ம தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த அரை இன்ச்சு வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்ல கிளாத்தோடு வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ துணியோட நல்ல பக்கத்துக்கு மேலே உங்கள் லைனிங்கை வச்சுக்கோங்க. அப்போ தான் அடித்து திருப்பினதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் தையல் போடுங்க. இந்த அரை இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா தையலுக்கான அளவு, அதில் தையுங்க. இந்த மாதிரி தைச்சதுக்கப்புறமா இப்படி லைனிங்கை மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த லைனிங் மேலே இந்த ஓரமாக ஒரு பதிச்சு தையல் போடுங்க. இப்போ அப்படியே லைனிங்கை உள்பக்கமாக திருப்பி ஏற்கனவே ஒரு பதிச்சு தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு மேலேயே இன்னொரு பதிச்சு தையல் போடுங்க. இப்போது இந்த தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு கேப் விட்டு ஒரு தையல் போடுங்க. இந்த மாதிரி தையல் போட்டீங்க, டபுள் தையலாக போட்டீங்க அப்படின்னா நீங்கள் கை மேலே தூக்கும்போது ப்ளவுஸ் வந்து மேலே தூக்காமல் இருக்கும். இந்த மாதிரி டபுள் தையல் போட்டதுக்கப்புறமா அந்த ஓர இருக்க பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோட ஜாயின் பண்ணிக்கலாம். எப்படி ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இப்படி ரெண்டுத்தையும் சேமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த நான் இந்த யாக் பட்டியே இப்படி மேலே வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா இந்த லைனிங் இப்படி எடுத்துட்டு இந்த மெயின் கிளாத்தில் மட்டும் ஒரு தையல் போடலாம். அரை இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த அரை இன்ச்சு வந்து இங்கே கவர் ஆகிற மாதிரி தையல் போடணும். இந்த மெயின் டாட் பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து உள் பக்கமாக இப்படி ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. இப்படி மடிச்சுட்டு இதுக்கு மேலே தையல் போடலாம்.
இப்போ லைனிங் இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. விட்டுட்டு துணியோட நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த மாதிரி ரோல் பண்ணுங்க. இந்த யாக் பட்டிக்குள்ளார இதை வச்சுட்டு இங்கே தையல் இருக்கு இல்லைங்களா, ஏற்கனவே நம்ம போட்ட தையல் அது வந்து இந்த பக்கம் வந்திருக்கும். அதை வந்து லைனிங்கோட சேர்த்து இப்படி வச்சு இந்த இடத்துல அரை இன்ச்சு கவர் ஆகிற மாதிரி ஒரு தையல் போடுங்க. ஏன் இப்படி தைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு துணியோட ராங் சைடில் வந்து பிசுறு தெரியாமல் இருக்கும், போடும்போது நம்மளுக்கு ப்ளவுஸ் குத்தாமல் இருக்கும். இப்போது இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணதுக்கப்புறமா இந்த ரோல் பண்ண துணியை வந்து நல்லா இப்படி உள்பக்கமாக தள்ளி விட்டு தள்ளி விட்டு தைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தைக்கும்போது இது வந்து உள்ளே ஜாயிண்ட் ஆகிடும். நம்ம இதை திருப்பும்போது வந்து நம்மளுக்கு ஜாயிண்ட் ஆனதுனால திருப்ப முடியாது. எனக்கு ஃபஸ்ட் டைம் தைக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு, அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போது இதை ஏதாவது ஒரு ஒரு பக்கத்துலேருந்து வெளியே எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே ஒரு பதிச்சு தையல் போட்டுருங்க யாக் பட்டிக்கு மேலே. இப்போ யாக் பட்டியில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இங்கே கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ஃப்ரண்ட் பார்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. கப் ஷேப் வந்து உங்களுக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம அயன்லாம் பண்ண தேவையில்லை, நம்மளோட ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக இருந்துச்சுனாலே உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு சைடு வந்து தச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ஃப்ரண்ட் பார்ட் வந்து தச்சு முடிச்சிட்டோம். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் தைங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் நிறைய நீங்களும் ட்ரெஸ் தைக்கிறதுக்கு சொல்லிட்டு தான் இருக்கீங்க. கண்டிப்பாக இனி வர வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுற பார்க்குறேன் சீக்கிரமாக. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.